Welcome to Tamil Queen Vlogs மக்களே. இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்ல இருக்கிற பிராட்வேஸ் தேட்டருக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். இந்த தேட்டரில் படம் பார்க்கலாம்னு சொல்லி போய்கிட்டு இருக்கோங்க. செம்ம சூப்பராக இருக்கு. என்ட்ரன்ஸே பாருங்களேன், எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த தேட்டர் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூர்ல கேஎம்சிஹெச்க்கு பின்னாடி இருக்கு. செம்மையா இருக்கு தேட்டர். இந்த தேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய தேட்டரு. அதனால சரி இந்த மூவி தங்கலான் மூவி பார்க்கலான்னு சொல்லி நாங்கள் வந்திருக்கோம்.
அது மட்டும் இல்லைங்க, இந்த தேட்டரில் வந்து டிக்கெட் வந்து கொஞ்சம் காஸ்ட்லி தாங்க. ஒரு டிக்கெட் எவ்வளோ மாமா?
நானூறுரூவா.
நானூறு ரூபாங்க. ஆனாலும் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்றது எங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்ல போய்கிட்டு இருக்கோம். பார்க்கணும் அந்த தேட்டரில் அந்த சீட்டு எல்லாமே எப்படி கம்ஃபர்ட் ஜோன்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக இப்போ நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். ரொம்ப அழகா இருக்குங்க. பாருங்க, முன்னாடி ஒரு அழகான ஒரு கோவில் வச்சிருக்காங்க என்ட்ரன்ஸ்ல வரவங்களுக்கு. ஸோ எல்லாரும் சாமி கும்பிட்டுக்கோங்க.
அதே மாதிரி இந்த மால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகி இப்போ தான் ஒவ்வொரு ஷாப்ஸாக வந்துட்டு இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஷாப்ஸ் எல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை. ஆனால் வந்து தேட்டர் வந்து செமையாக இருக்குது. இந்த தேட்டரில் வந்துட்டு ஐமேக்ஸ் எபிக்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான ஸ்க்ரீன் இருக்கு. ஆனால் இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கனாக்கா உலகத்திலேயே சாரி தமிழ்நாட்டிலேயே ரொம்ப பெரிய தேட்டர்.
ம்
அது கூட ஐமேக்ஸ் லேசர் டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஓ ஓ
ஸ்க்ரீனிங் ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கிலீஷ் மூவி எல்லாம் சூப்பராக இருக்கும் இங்கே பார்க்கறதுக்கு. ஐமேக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐமேக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த தேட்டரை ட்ரை பண்ணி பாருங்க. பட் தமிழ் மூவியில் அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது. பட் பெரிய ஸ்க்ரீன், எழுபது அடி ஸ்க்ரீன் இருக்குப்பா இந்த இடத்துல.
ஓ சூப்பர். கார் பார்க்கிங்க்கு பாருங்க, நாங்க போய்கிட்டு இருக்கோம் உள்ள. இங்க என்னன்னா ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் எப்படி என்னன்னு பாத்தீங்கன்னா, கார் பார்க்கிங்க்கு யாரும் கைட் பண்றது கிடையாது. நாங்களே தேடி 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 போய் அப்படியே ஒரு கார் பார்க்கிங்கை கண்டுபிடிச்சி அங்க நிறுத்திட்டு தேட்டருக்குள்ள போறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம். அது ஒன்று தான் இங்க டிஸ்அட்வான்டேஜுங்க.
லிஃப்ட் எங்க இருக்குங்க?
ஏன்னா நிறைய வண்டி வந்துகிட்டே இருக்கு.
அங்க இல்லைங்களா?
அதுல வந்து பாத்தீங்கன்னா பார்க் எங்க பார்க்கிங் எங்க பண்றதுன்னு தெரியாம நாங்களும் ரொம்ப நேரமா அலைஞ்சுக்கிட்டு இருந்தோங்க. கடைசியா ஒரு இடத்த பிடிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு.
பார்க்கலாமா?
கைஸ், யாரெல்லாம் கோயம்புத்தூர்ல இருக்கீங்களோ நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
கைஸ், இது வந்து என்ட்ரன்ஸு.
யாராவது இந்த ஐமேக்ஸ் தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க.
பயங்கர பிரம்மாண்டமா இருக்கு ப்ராட்வேஸ் தியேட்டர்.
அது இல்லாமல் சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போடுறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாப்கார்ன் வந்து அன்லிமிட்டெட்.
மாமாவும் ஆசிஷும் நடந்துட்டு இருக்காங்க.
ஓ சூப்பர்ல.
நீங்கள் வந்து six hundred rupees six ninety nine rupees கொடுத்து பாப்கார்ன் வாங்கிட்டீங்கன்னா எவ்வளோ தடவை வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், எப்பவுமே எல்லா நாளும்.
ஐநாக்ஸ் ப்ரோஃபில்.
ஓகே, இங்க பாருங்க மாளிகை மாதிரி இருக்கு. கைஸ், உங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ கண்டிப்பா பிடிச்சிருக்கும் நாங்க நம்புறோம். வீடியோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்கு. தேட்டரோட அளவு என்னங்கிறதெல்லாம் நாங்க உள்ள கொடுத்துருக்கோம். கண்டிப்பா தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க கண்டிப்பா மிஸ் பண்ணாம இந்த தேட்டரை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸுங்க. சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு மாளிகைக்குள்ள போன மாதிரி இருந்தது. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வரைக்கும் நாங்கள் போன எல்லா தேட்டர், ஃபன் மால் போயிருக்கோம், புரூக்ஃபீல்ட்ஸ் போயிருக்கோம், அப்புறம் வந்துட்டு வேற என்னப்பா போயிருக்கோம், எல்லா தேட்டருமே போயிருக்கோம்.
எல்லா தேட்டருமே போயிருக்கோம்.
பட் இந்த தேட்டர் வந்து சூப்பர்
நானூறு ரூபாய் வர்த்தா இல்லையா?
வர்த்து மாமா, வேற லெவல் வர்த்து, சூப்பரா இருந்தது.
அந்த மாதிரி வருமா?
<laughs> அப்படி இருந்ததுங்க தேட்டரு.
வர்த்து வருமா அப்படிங்கிற மாதிரி தான்.
சூப்பரா இருந்தது. வாங்க தேட்டருக்குள்ள போலாம், எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.
ரூப்கில்ஸை விட இது கொஞ்சம் புதுசாக இருக்கு. புதுசாக ஏதோ ஒரு அம்மா ஒரு நிமிஷம் காட்டு.
ம் இங்க பாருங்க, ரஜினிகாந்தோட ஏதோ படம் ரிலீஸ்.
இங்கே இருமா, ஏதோ ஒரு.
கைஸ், இப்போ நம்ம தேட்டருக்குள்ள என்ட்ரு ஆயிட்டோங்க. இதோ போய்கிட்டு இருக்காரு எங்க மாமா. செம சூப்பரா இருக்குங்க. அப்படியே பயங்கர சில்லுன்னு இருக்குங்க. ஏசி அப்பா வேற லெவல். ஊட்டியை கொண்டு வந்து வச்சிருக்காங்க தேட்டருக்குள்ள. வேற லெவலா இருக்கு. அப்படியே பாக்குறதுக்கு தேட்டர் பாருங்க. அந்த ஸ்கிரீன் மட்டும் பாத்தீங்கன்னா எவ்வளவு பெருசு மாமா. இது எவ்வளவு பெரிய ஸ்கிரீன் மாமா?
எழுபது அடி ஸ்கிரீன். ஆமா, ரொம்ப பெரிய ஸ்கிரீனுங்க, வேற லெவலா இருக்கு. பாத்தீங்கன்னா நம்ம அந்த ஸ்கிரீன் முன்னாடி போய் நின்னா குட்டியா தெரியும். ஆனா சீட்டு பாத்தீங்களா எப்படி இருக்கு, செம்மையா இருக்குல்ல. இந்த நெக்ரெஸ்டோட
சீட்டெல்லாம் வேற லெவலா இருக்குங்க சீட்டெல்லாம். ஐயோ அது ம்
நெக்ரெஸ்டோட முன்னாடி பின்னாடி வந்து யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாம அழகா ரிக்ளைன் பண்ற மாதிரி ரிக்ளைனரோட சூப்பரா இருக்கு தேட்டரு.
ஸ்கிரீன் பாருங்க, அப்பா எவ்வளோ பெரிய ஸ்கிரீன். ஐயோ, இது பாக்குறதுக்கு உங்களுக்கு நாங்க இது வீடியோல காட்டும் போது உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியாது. பட் பக்கத்துல போய் நின்னீங்கன்னா ரொம்ப குட்டியா தெரிவிங்க.
ஆமா, ஒரு நாள் நல்ல ஒரு இங்கிலீஷ் மூவிக்கு வரணும்ப்பா. அப்பதான் இந்த ரியல் தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்த தேட்டர்ல கிடைக்கும்.
ஆமா,
ஏன்னா இது ஐமேக்ஸ் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்றாங்க.
ஆ
அந்த ரியல் தேட்டரோட தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இங்க பாருங்க, மண்டை பாருங்க, கிளிட்டர் ஆகுது ஆசிஸ்க்கு.
ஆக்சுவலி வந்து இங்க லைட்டிங் உள்ள இல்ல, அதனால எங்க மாமா பாருங்க வெளியே போயிட்டு அப்படியே கெத்தா உள்ள வராங்க. தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் வேற லெவலா இருந்துச்சு கைஸ். யாரெல்லாம் கோயம்புத்தூர்ல இருக்கீங்களோ மிஸ் பண்ணாம கண்டிப்பா.
எனக்கு தெரிஞ்சு பிவிஆரும் சரி ஐநாக்ஸும் சரி, அதை விட கொஞ்சம் ஒரு சீட்டிங் வந்து வேற லெவலில் பண்ணியிருக்காங்க.
ஆமா,
கொஞ்சம் ரொம்ப குஷனிங்கா ரொம்ப கம்ஃபர்ட்டா இருக்கு.
நான் சொல்ல வந்ததை சொல்லிட்டுமா?
ம்.
என்ன அப்படின்னு பார்த்தா யாருமே மிஸ் பண்ணாதீங்க கோயம்புத்தூர்ல.